Really on the grind, say you wanna try what you got in mind. Put it on the line, put it on the table, money on the floor. Never needed cable, never needed validation or a favor. Pedigree is off the chart.
வணக்கம் வீவர்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கலவைக்காய் சொதி குழம்பு. அதுக்கு தேவையான பொருள் ஒரு குடமிளகா எடுத்துக்கிறேன், ஒரு நாலு உருளைக்கிழங்கு, ஒரு மூணு தக்காளி, ஒரு ரெண்டு கேரட்டு, ஒரு அரை முடி தேங்காய், கத்திரிக்காய் ஒரு நாலு, அவரைக்காய், முருங்கைக்காய், ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன், கொஞ்சம் சாம்பார் பொடி. இது துவரம் பருப்பை கழுவி குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் வேக விடணுங்க. காயெல்லாம் துண்டு துண்டாக கட் பண்ணிட்டு காட்டுறேங்க. எல்லா காயும் துண்டு துண்டாக கட் பண்ணிக்கணும். பொடி பொடி துண்டு துண்டாக நறுக்கி வச்சுட்டேன். இப்போ கடாயை வச்சு உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயையும் போட்டிருக்கேன். இப்போ இந்த காயும் சேர்த்து எல்லாத்தையும் வதக்கணுங்க. எல்லா காயும் போட்டு நல்லா வதக்கணும் காயை. இந்த காய் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் வதங்கினோடனே தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும் காய். இன்னும் நல்லா கொதிக்கட்டும். காய் நல்லா வேகிறது வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ காய் கொ வெந்துருச்சு. நம்ம எடுத்து வச்ச புளி கரைசலை அதில் ஊற்றிடணும். எடுத்து வச்ச குழம்பு சாம்பார் பொடியும் அதில் போட்டுடணும். போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை, புளியோட பச்சை காரமும் பச்சை வாசனை போட்டும் பாருங்கள். நல்லா வெந்துடுச்சு. புளி புளி காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நம்ம இப்போ எடுத்து எடுத்து வச்ச பருப்பை, வேக வச்ச பருப்பை எடுத்து அதில் ஊற்றிடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து நல்லா திருப்பி அது ஒரு ப பருப்பு அந்த காரம் எல்லாம் ஒன்று சேரி வர்ற மாதிரி கொதிக்க விடணும்.
இப்போ நம்ம ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். அதை எடுத்து ஊற்றிக்கிறேன். நீங்கள் தேங்காய் கூட அரைச்சும் போட்டுக்கலாம். ஒரு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துருக்க வேண்டியதாங்க. ரொம்ப பாருங்கள், சொதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இறக்கிற வேண்டியது. எண்ணெய் ஊற்றி கடுகு காஞ்ச மிளகாய் போட்டேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். பாருங்க, கா கலவைக்காய் சொதி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சூப்பராக இருக்குங்க. இது உங்களுக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். இது மீதி இருக்கிற காய் ஏதாவது ஒரு வாரத்துக்கு ஒருக்க நம்ம காய் வாங்குவோம். அது என்னென்ன காய் மீதி இருக்கோ அதை வச்சு இந்த குழம்பு செஞ்சுக்கலாங்க.